குருவே சரணம் குருவே துணை பாவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறை பத்து தேதி சார்பாக உங்களை அங்கோடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இட அப்படிங்கிறது இருக்குது எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பயிற்சியில குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க அந்த வகையில குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில இருந்து மிதன ராசிக்கு இடப்பயிற்சியாக போகுது அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாக போற அதன் பிறகு மதுரை மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பயிற்சி மீனராசில இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானம் கன்னிராசில இருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் இடப்பயிற்சி ஆக போறாங்க இது இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவா நம்ம பதினொன்று ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும் ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது ஒரு இரண்டரை வருடம் மட்டுமே தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க இது வந்து ஒரு பொதுவான பலம் தான் சரிங்களா ஒவ்வொரு சுயதாரணத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலம் வந்து வெளிப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம் அஹ் நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து போல நண்பர்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் அடுத்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடமாக சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலனை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரும் அப்படின்னு பாக்கலாமா துலாம் ராசி சுக்கர பகவானுடைய வீடு திரு காலபுருஷனுக்கு ஏழாவது இடம் உங்களுடைய ராசிக்கு குரு பயிற்சி பாத்தீங்கன்னா ரொம்ப யோக பலனை தருவார் ராசிக்கு ஒன்பதாவது இடமான பாகிஸ்தானத்தில் குரு பகவான் குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசி மறுபடியும் துலாம் ராசியில வந்து விடுது இது வந்து ஆறாம் இடத்தில் போகக்கூடிய சனி பகவான் இது வந்து பாத்தீங்கன்னா வேலை கடன் சம்பந்தப்பட்ட இடம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இடம் அதே மாதிரி எதிரிகள் சம்பந்தப்பட்ட இடத்துல சனி பகவான் போறது ஒரு சுப பலன் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி ஐந்தில் வரக்கூடிய ராகு பதினொன்றில் வரக்கூடிய கேது நிறைய நல்ல பலன்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல துலாம் ராசி வரும் என்ன கேட்டா ஏன்னா குருவினுடைய பார்வை சனியினுடைய ஆறாம் இட பலம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருடத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்கள் இது வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசியில பிறந்து நிறைய பெண்கள் ஒரு ஆண்களுக்கு நிகரான பெண்கள் வந்து நம்மளால பார்க்க முடியும் ஒரு குழந்தை பாக்கிறதுக்காக சங்கடப்படக்கூடியவர்கள் இருவர்களின் மென்சுரேஷன் மாத விட சம்பந்தமாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து உடல் ஏரியாவுக்கு பாதிக்கப்பட்டு வந்தவங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே பொருளாதாரத்துல ஒரு வரும் அதே குழந்தை நிறைய வழி கிடைக்கக்கூடியது நிறைய இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய யோக பல்களை கொடுக்குது ஆஹ் திருமணம் ஆயிடுச்சு திருமணம் ஆகி ரொம்ப வருஷமா வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் லைஃப்ல ஒரு சாட்டிஸ்பேஷன் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரன்பர்களுக்கு கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஞானமும் உங்களுடைய வாழ்க்கை இருந்து நிறைய மாற்றங்களும் எதிர்பார்க்கலாம் வேலை கிடைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு இரண்டரை வருடத்திற்கு நல்ல அந்த அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் தாலபிரஷனுக்கு ஏழாம் இட அதிபதியாக இருந்தாலும் வந்து சுக்கர பகவானுடைய வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு அல்லது நல்ல வந்து ஒரு இதுவே வந்து எல்லை தெய்வங்கள் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அபரிமிதமான ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொடுக்கும் இது வந்து வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் கலாம்ராசர் இருக்கக்கூடியவர்கள் லட்சுமி நாராயணன் அல்லது லட்சுமி நரசிம்மர் லட்சுமி ஹைக்ரிவர் அப்படிங்கிற மாதிரி தம்பதியாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரதானமோ அல்லது அஹ் கோயிலுக்கு வந்து அலங்கரிக்கக்கூடிய பொருட்கள் இரண்டானமாக தானமாக வாங்கி கொடுக்கிறது இன்னும் உங்களை ஊக்கப்படுத்துவதற்கு உங்களுடைய வெற்றி உங்களோட சக்சஸ் இன்னும் அதிகமாகிறதுக்கு பொருளாதாரத்துல வந்து ஒரு அபரீதமான மாற்றத்தை கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம் ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூணு கிரக பேச்சுகளுக்கு ஓவரால் போட்டுருக்கும் சேனல்ல சேனல் முதல் முறையா பாக்குறீங்க சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கான ஒரு சில கருத்துகள் இருக்கும் இல்லையா இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லிருக்கீங்க இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் நிறைய கேள்வி கேட்காதீங்க ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் மிஸ் நீங்க கேள்வியா கேளுங்க அதை பத்தி முழு விளக்கம் கொடுப்போம் இந்த கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிச்சனா உடைய விஷயம் சொல்லிடுறேன் என்னன்னா கும்பராசி கும்பராசில இருந்து மிதனம் மிதனம் ராசி இருந்து துலாம் ராசி இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் ராகு பவனே வரும்பொழுது அல்லது ஒரு சில இடமாற்றங்கள் தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்களை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஆஹ் மன உளைச்சல் ஒரு தேவையில்லாத பயம் நோய் சக்தி குறையிறது ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும் இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இந்த இருக்கிறாரு பார்க்கணும் ஏன்னா ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு சரிங்களா சூரியன் வந்து சிவபெருமான் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறான்னு பாருங்க நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பாரு சூரிய பகவான் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிடைமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும் சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா யோகனுடைய திருநாம்கள் நம சிவாய அப்படிங்கக்கூடிய நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத நம்ம மென்ஷன் பண்றோம் கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல பலன்கள் இருக்குது அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கணும் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல நம்மளோட பாதிப்புகளே நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார்கள் மற்றும் மினராசிக்கார்கள் தனுசு ராசிக்காரர்கள் இது சரியா சிமம் மேஷம் தனுசு இந்த வந்து அடுத்து இந்த ராகு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும் கேது என்னுடைய அமைப்பு வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறைகிறது ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் ஏற்படும் முதல்ல என்னன்னா விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி பெர்சென்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து சரியா போயிடும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்த ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓபன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கனா பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்கார்கள் வாக்குவாதம் விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக் கொள்வது எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேது உடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மனசு இறுக்கமாயிடும் ஒரு மன விரக்தி ஏற்படும் அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையம்போடு பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும் பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும் அதையும் தாண்டி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரிக்கிறது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள் இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதில் பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து க ஒரு யோகங்களையும் கொடுக்கும் மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயுதமாக இருக்கும் நன்றி இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மேலும் ஒரு பதிவு சந்திப்போம் தொடங்கி நினைவிருங்கள் இதை பற்றி கிவியோடு நன்றி